தெருமுனை கூட்டத்தினுடைய தலைவர், நகர கழகத்தினுடைய செயலாளர், நகர்மன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய என் ஆர் நாகராஜ் அவர்களே, முன்னணி பொறுப்பேற்றிருக்கிற நகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வார்டு கழகத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, எனக்கு பின்னால் உங்கள் மத்தியிலே சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல் மிகு சொற்பொழிவாளர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் அதிரடி அல்தாப் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாநில விவசாய அணியினுடைய இணை செயலாளர் கள்ளிப்பட்டி மணி அவர்களே, நெசவாளர் அணியினுடைய துணை செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜி வி மணிமாறன் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய குமணன் அவர்களே, மகளிர் தொண்டரணியினுடைய ஆலோசனைக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திருமதி காயத்ரி சீனிவாசன் அவர்களே, மாவட்ட இளைஞரணியினுடைய அமைப்பாளர் அருமை சகோதரர் திருவேங்கடம் அவர்களே, துணை அமைப்பாளர் கார்த்திகேயன் அவர்களே, அதற்கு பின்னால் நகர கழகத்தினுடைய செயலாளர்கள் யார் யார் பெயரை முன்மொழிந்தாரோ அதே வழியில் நான் அவர்களை எல்லாம் வழிமொழிந்து இங்கே வருகை தந்திருக்கிற வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நல்லவர்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் உரையாற்றிய மரியாதைக்குரிய குமணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல எட்டாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் நாடெங்கும் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு கூட்டங்களை நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டு அதில் ஒரு பகுதியாகத்தான் நேற்றைய தினம் நம்பியூர் ஒன்றியத்திலும் இன்று கோபி நகரத்திலும் இந்த கூட்டமானது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான்காண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சியில் நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் களத்திலே தந்த வாக்குறுதிகளை எந்த அளவிற்கு உங்களுக்கு தந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் எடுத்துக்காட்டி சுட்டிக்காட்டி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஏதாவது ஒரு வகையிலாவது இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய அரசினுடைய திட்டங்கள் பயன்படக்கூடிய அளவிலே தான் அந்த திட்டங்கள் இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இந்த நான்காண்டு காலமாக நடைபெற்றிருக்கிற பல்வேறு திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்காக இந்த கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்த்திட வேண்டும். சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்தை வழங்குவோம் என்று சொன்னார். அவை மாத்திரமல்ல, மகளிர் உரிமை தொகையானாலும், மக்களை தேடி மருத்துவமானாலும், இல்லந்தேடி கல்வியானாலும், அதே போல புதுமை பெண் திட்டமானாலும், தமிழ் புதல்வன் திட்டமானாலும், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு ஆனாலும், மக்களை தேடி முதல்வரானாலும், இம்மாதிரியான திட்டங்களை எல்லாம் இன்னும் அடுக்கிக் கொண்டே போலாம். அந்த திட்டங்களை எல்லாம் நமது அதிரடி அல்தாப் அவர்கள் உங்கள் மத்தியிலே பேசுவார். ஆனால் இந்த நகரத்தை பொறுத்தவரை முதல் முறையாக இந்த நகரமன்றத்தை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றியது. இந்த தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவரோ அல்லது அதனுடைய நமது கூட்டணி கட்சியை சார்ந்தவரோ கிடையாது. ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த நகரமன்றத்திலே என்னென்ன பணிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு என்று பறைசாற்றிக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலமாக ஒருவரே இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த வளர்ந்து வருகிற இந்த நகரத்திற்கு அல்லது இந்த தொகுதிக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதை தயவு செய்து நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர்மன்ற உறுப்பினர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் எட்டு நாட்களுக்கு பத்து நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் வந்தது. அவற்றை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் வருகிற அந்த அளவிற்கு இந்த மக்களுக்கு அந்த குடிநீர் பிரச்சனையை தீர்த்த வைத்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அவை மாத்திரமல்ல, இன்றைய தினம் பல்வேறு சாலைகள் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் அறிவுசாராய மையம் அறிவுசாரா மையம் என்று நமது மார்க்கெட்டுக்கு அருகிலே கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் செலவிலே அந்த அறிவுசாரா மையம் இன்றைய தினம் கட்டப்பட்டு அதிலே ஒரே நேரத்திலே கிட்டத்தட்ட ஒரு நூறு மாணவ மாணவிகள் பயன்படுகிற வகையிலே வசதி படைத்தவர்கள்தான் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐபிஏ, ஐஎஃப்எஸ் ஆக ஆக முடியும், அல்லது ஆர்டிஓவாக ஆக முடியும், மருத்துவராக ஆக முடியும், பொறியாளராக ஆக முடியும் என்பதையெல்லாம் பொய்ப்பித்து காட்டுகிற வகையிலே திராவிட மாடல் ஆட்சியிலே சாதாரண ஒரு கூலி தொழிலாளியுடைய மகனும் மகளும் அந்த பொறுப்பிற்கு அந்த பதவிக்கு வரலாம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த நகரத்திலே கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி ரூபாய் செலவிலே அந்த அறிவுசாரா மையத்தை கொண்டு வந்த ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. அவை மாத்திரமல்ல, இந்த வாரச்சந்தைக்கிலே கூட இப்பொழுது அந்த சந்தை வளாகம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரோட்டிலே சொல்லுகிற பொழுது ஒரு தரைப்பாலம் இருக்கிறது. விரைவிலே அந்த தரைப்பாலம் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் செலவிலே உயர்மட்ட பாலமாக வருவதற்கு இப்பொழுது ஆணையிடப்பட்டுள்ளது. இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை இந்த நகரத்திற்கு தந்த ஆட்சி திமுக ஆட்சி, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி. இங்கே காலையிலே ஒரு ஆறு மணியிலிருந்து ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை மணி வரை சத்தி நெடுஞ்சாலையிலே கோபி டவுனுக்குள்ளே ஏதாவது போக்குவரத்து இல்லாமல் மணிக்கணக்கு இல்லாமல் செல்ல முடிகிறதா? அது குறிப்பாக பள்ளி கல்லூரி நேரங்களிலே செல்ல முடிகிறதா? இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்யாண முகூர்த்தம் இருக்கிற கால நேரங்களிலே காலங்களிலே ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் என்று இந்த நகரத்தை கடப்பதற்கு காலதாமதமாகிறது. ஆனால் முப்பதாண்டு காலம் நாற்பது ஆண்டு காலம் தொடர்ந்து இங்கே உங்களை ஏமாற்றி நீங்கள் அவர் நடிக்கிற நாடகத்திற்கு மயங்கி எப்படி ஒரு தாயிடத்திலே குழந்தை பாலறிந்து விட்டு இருக்கிற பொழுது எதிரிலே வந்து ஒரு கிளுகிழைப்பைக்காரன் கிளுகிழைப்பை ஆட்டினால் அந்த கிளுகிழைப்பை மயக்கத்திலே அந்த குழந்தை தன்னை தாய் தன்னை தன்னுடைய தாயை விட்டு அந்த கிளுகிழப்பைக்காரனிடத்திலே அந்த குழந்தை போய்விடும். அந்த மாதிரி நீங்கள் உங்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று முப்பதாண்டு காலம் நாற்பது ஆண்டு காலமாக இருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த சாலையை சீரமைத்திருக்கிறாரா? அல்ல அந்த சாலைக்கு பதிலாக ஒரு மேம்பாலம் கொண்டு வந்திருக்கலாம், அல்லது புறவழிச்சாலையாவது கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதை செய்தாரா என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்குண்டான முயற்சிகளே நகரமன்றமும் நமது மாவட்ட அமைச்சர் அவர்களும் சீரிய முயற்சி எடுத்ததின் விளைவாக இந்த தினம் புறவழிச்சாலைக்கு ஏற்பாடு செய்வதற்காக நமது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் டிபிஆர் போடுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். ஆனால் உடனடியாக அதை தெரிந்துவிட்டால் தான் செய்ததை போல பல்லாக்கு செய்வதற்கு அதற்கு உடனடியாக உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஒரு சட்டமன்றத்தில் ஒரு கேள்வியை வைப்பார். இதுதான் அவருடைய பணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதனை செம்மல் என்கின்ற பட்டங்களை கொடுத்திருக்கிறார். என்ன சாதனை? இங்கே இருந்த தீயணைப்பு நிலையம் இன்று வேறு சட்டமன்ற தொகுதிக்கு சென்றிருக்கிறது. இங்கே இருந்த ஆர்டிஓ அலுவலகம், போக்குவரத்து துறை அலுவலருடைய அலுவலகம் வேறொரு தொகுதிக்கு சென்று சென்றிருக்கிறது. இந்த தொகுதியினுடைய வளர்ச்சியிலே, இந்த பகுதியினுடைய வளர்ச்சியிலே இந்த சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்திருக்கிறார் என்பதை தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். அதே இங்க இருக்கிற பேருந்து நிலையம் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் பல்வேறு ஊர்களுக்கு சென்றிருக்கிறீர்கள், அங்கே எல்லாம் பேருந்து நிலையங்கள் எப்படி இருக்கிறது? இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஈரோட்டு சிப்பி என்று சொல்லுகிற அளவிற்கு நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்கள் அந்த காலத்திலே இருந்த போதும் இப்பொழுதும் இரண்டு பேருந்து நிலையங்களை சோலாரிலும் கண்டாத்தாங்குளத்திலும் மிகப்பெரிய அளவிலே அந்த பேருந்து நிலையத்தை எப்படி உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அதை உருவாக்கி தந்திருக்கிறாரா என்பதை நீங்கள் ஒரு கணம் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல நகரமன்றத்தினுடைய அலுவலகம், அங்கே பொதுமக்கள் சென்று தங்களுடைய குறைகளை எல்லாம் தீர்க்கிற வகையிலே அந்த இடத்திலே போய் வாகனத்திலே போய் சென்று உள்ளே சென்று பார்க்கிற அளவிற்கு அந்த கட்டடம் இருக்கிறதா? அதற்காகத்தான் இப்பொழுது புதிதாக நகராட்சி அலுவலகம் இந்த பகுதியிலே வருவதற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை நமது தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமாக இந்த இருபத்தி ஆறுக்குள் அதை செய்து தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே போல கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் ரூபாய் ஒன்னேகால் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இங்கே சந்தை மேம்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது போல பல்வேறு பூங்காக்கள் உருவாக்கப்பட்டுள்ளது. இது போல இன்னும் எத்தனையோ சொல்லலாம். அதே போல அரசு மருத்துவமனையிலே கிட்டத்தட்ட பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே புதிய கட்டடங்கள் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொண்டு இன்னும் பதினோரு மாத காலத்திலே சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. ஆகவே நீங்கள் அனைவரும் இந்த நல்லாட்சி இந்த மண்ணிலே தொடர வேண்டும். எல்லோருக்கும் எல்லோரான ஆட்சி இங்கே இந்த மண்ணிலே தொடர வேண்டும். சமூக நீதி இந்த நாளிலே நிலைநாட்டப்பட வேண்டும். எல்லாருக்கும் எல்லா வசதி வாய்ப்புகளும் பெற வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து இந்த நாட்டை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான தலைவர் ஆண்டால் தான் அனைவருக்கும் கிடைக்கும். அதே போல எதிர்கால தமிழ் சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைய தினம் விளையாட்டுத் துறையிலே தமிழ்நாடு என்றால் உலகமெங்கும் பாராட்டுகிற அளவிலே உலகத்திலே நடைபெறுகிற அத்தனை விளையாட்டுப் போட்டிகளிலும் கலந்து கொண்டு இந்த வீரர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இன்றைய தினம் தமிழ்நாடுதான் விளையாட்டிலே முதலிடம் பெறுகிற அளவிற்கு அந்த துறையை உயர்த்தி பிடித்திருக்கிற நமது துணை முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்த முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சி மீண்டும் தொடர்ந்திட நீங்கள் அனைவரும் நமது முதலமைச்சர் அவர்களுக்கு தொடர்.